Hello friends, welcome to Penmani. இரவில் படுக்கையில் படுத்ததும் சில நிமிடங்களில் சட்டென்று தூங்கி விடுபவர்களும் இருக்கிறார்கள். தூக்கம் வராமல் மணிக்கணக்கில் புரண்டு படுப்பவர்களும் உண்டு. ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று கண் விழித்து எழுப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி எப்போதாவது எழுந்தால் பிரச்சனை இல்லை. இரவில் குறிப்பிட்ட நேரத்தில் தினமுமோ அடிக்கடியோ கண் விழிக்கும் வழக்கம் இருந்தால் அதனை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அலாரம் வைக்காமல் குறிப்பிட்ட நேரத்தில் பல முறை கண் விழிப்பது insomnia எனப்படும் ஒரு வகை தூக்கமின்மை பிரச்சனையாக இருக்கக்கூடும். இரவில் திடீரென்று கண் விழிக்கும் நேரத்தை பொறுத்து தூக்கமின்மை பிரச்சனை மாறுபடக்கூடும். இரவு 9 மணி முதல் 11 மணி. 9 மணிக்கு தூங்க சென்றாலும் இரவு 11 மணியை கடந்த பிறகும் தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் இருக்கிறார்கள். தூங்குவதற்கு எவ்வளவோ முயற்சித்தாலும் கண்கள் விழித்து கொண்டிருக்கும். அப்படி தூக்கம் வராமல் இருந்தால் நீங்கள் எதையோ நினைத்து கவலைப்படுகிறீர்கள் அல்லது நடந்து முடிந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த வகையான சிக்கலை எதிர்கொள்ள ஆன்மீக சிந்தனைகளை மனதுக்குள் புகுத்துவது நல்லது. அத்தகைய சூழ்நிலையில் நேர்மறை சிந்தனை கொண்ட மந்திரங்களை உச்சரித்து தியானம் செய்யலாம். அப்படி மந்திரங்களை உச்சரிப்பது மனதை இலகுவாக்கும், மன அழுத்தத்தில் இருந்து விடுவிக்கும், நல்ல தூக்கமும் வரும். இரவு 11 மணி முதல் 1 மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்திற்குள் திடீரென்று கண் விழித்து எழுந்தால் எதையோ நினைத்து உணர்ச்சி வசப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். இரவில் கண் விழித்ததும் அந்த சிந்தனை மீண்டும் தலை தூக்கும். இது தவிர உங்கள் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். இரவில் இப்படி தூக்கத்தில் எழுந்து அவதிப்பட்டால் பித்தப்பை பாதிப்படையக்கூடும். இந்த வகை சிக்கலுக்கு தீர்வு காண நேர்மறையான எண்ணங்களை மனதில் புகுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. நள்ளிரவு 1 மணி முதல் 3 மணி வரை இந்த சமயத்தில் தொடர்ந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள் கண் விழிப்பது மனதுக்குள் புதைந்திருக்கும் கோபத்தின் வெளிப்பாடாகும். ஏதோ ஒரு சம்பவம் உங்களை மிகுந்த கோபத்திற்கு ஆளாக்கி இருக்கும். அதன் தாக்கம் தூக்கத்தில் வெளிப்படும். இது ஒரு குறுகிய கால உணர்வு. சிறிது நேரம் கழித்து இயல்பு நிலைக்கு திரும்பிவிடலாம். இருப்பினும் இதே சூழலை இரவில் தொடர்ந்து எதிர்கொண்டால் கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்படலாம். தூங்கச் செல்வதற்கு முன்பு கை கால்களை நன்றாக கழுவிவிட்டு சிறிது நேரம் தியானம் செய்து வரலாம். தொடர்ந்து இவ்வாறு செய்து வந்தால் இரவில் தூக்கம் தடைப்படுவதை தவிர்த்து விடலாம். அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை. நிறைய பேர் அதிகாலையில் 5 மணிக்குள் கண் விழிக்கும் வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கண் விழிப்பது ஆன்மீக ரீதியான தொடர்பை குறிக்கும். ஆன்மா தெய்வீக ஆற்றலை உணரும். தினமும் அதிகாலையில் குறிப்பிட்ட நேரத்தில் எழும் பழக்கத்தை பின்பற்றினால் வாழ்க்கையில் அசாதாரண மாற்றத்தையும் காணலாம். அதிகாலை 5 மணி முதல் காலை 7 மணி வரை. பெரும்பாலானோர் இந்த சமயத்தில் தான் காலையில் கண் விழித்து எழுகிறார்கள்.
7 மணியை கடந்த பிறகும் எழுவதற்கு மனமில்லாமல் தூங்கினால் இரவில் சரியாக தூங்கவில்லை என்று அர்த்தம். ஒருவேளை தூங்கி இருந்தாலும் ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவித்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் தூக்கமின்மையால் அவதிப்பட்டாலோ தூக்கத்தில் இடையே விழித்தாலோ மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.